வணக்கம். பாதாள செம்பு முருகன் கோவிலிலிருந்து வைத்தியர் ரவிச்சந்திரன். இந்த கோவிலின் அமைவிடம் வந்து திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடி மலைப்பகுதி, திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் ஒன்றியம் ராமலிங்கம்பட்டி போகர் நகரில் அமைந்துள்ளது. கோயிலின் தல வரலாறு கிட்டத்தட்ட ஒரு அறநா அறநூறு ஆண்டுகள் மிக பழமையானது. பொதுவாக வந்து ஆன்மீக பூமியில் கன்னிவாடி மலைப்பகுதியில் ஒரு க திண்டுக்கல் மாவட்டம் பொதுவாக முருகர் ஸ்தலங்களில் வந்து பிரசித்தி பெற்ற பழனி மலை இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூரத்திலும், முருகரை வந்து வடிவமைத்ததாக சொல்லப்படுகின்ற திரு சோமலிங்கேஸ்வரர் ஆலயம் இத்தலத்திலிருந்து சுமார் ஒரு ஆறு கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது. அதே போல் மேலே வந்து கிட்டத்தட்ட தாண்டிக்குடி மலை பகுதியில் அங்கே ஒரு முருகர் கோயில் இருந்தது. முருகர் கோயிலில் எல்லா ப எல்லா கோயில்களும் பொதுவாக வந்து ம மலையில் அல்லது குகையில் அல்லது தரைத்தளத்தில் அமைந்திருக்கும், செய்குன்றில் அமைந்திருக்கும். எங்கும் இல்லாத வித்தியாசமான ஒரு முறையில் இங்கு முருகர் வந்து பாதாளத்தில் வீற்றிருக்கிறார். இத்தலத்தின் சிறப்பானது கிட்டத்தட்ட ஒரு அறநூறு ஆண்டுகள் மிக பழமையானது. திரு மிராசர் கந்தமாறன் வழியில் வந்த ஒரு ஏழு தலைமுறைக்கு முன்னாடி இருந்து அவர்கள் வழியில் வந்த திரு அறிவாதீனம் என்பவர், அறிவழகன் என்ற அறிவ சாமியார் அவர்கள் வந்து அவரோட குடும்பத்தாரால் வழிபட்டு வந்து இந்த சமீப காலமாக இது வந்து ஒரு ஐந்து நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக வந்து இது பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. வேறு எங்கும் இல்லாத வகையில் இது பாதாளத்தில் ராகு கேது செவ்வாய்க்கான பரிகார ஸ்தலமாக இருக்கிறது. சனி ராகு கேது செவ்வாய்க்கான இது பரிகார ஸ்தலம். பொதுவாக இங்கே எங்கும் இல்லாத வகையில் வந்து கோயிலின் நுழைவாயில் பகுதியில் திரு கற்பன சங்கிலி கற்பன சுவாமி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து அடி உயரத்தில் வந்து வீற்றிருக்கிறார். காவல் தெய்வமான கங்கிலி சங்கிலி கருப்பண சுவாமி வந்து வீற்றிருக்கிறார். அதே போல் வந்து ஜலகண்டேஸ்வரர் ஆலயமும் இங்கு கிட்டத்தட்ட ஒரு சங்கிலி கருப்ப கோயிலை ஒட்டி இடப்புறமாக அமைந்துள்ளது. முருகர் கோயில் வந்து பாதாளத்தில் அமை அமையப்பட்டிருக்கிறது. அதாவது ரா சனி ராகு கேது செவ்வாய்க்கான பரிகார ஸ்தலமாக இது இருப்பதால் மிக சிறப்பு வாய்ந்தது. என்ன எங்கே இல்லாத வந்து இங்கே வந்து வித்தியாசமான முறையில் கீழே இருக்கும். பொதுவாக இந்த கோயில் வந்து கருப்பு, அதாவது வந்து கருங்காலி அல்லது கருப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து இது வந்து ஒரு பரிகார பொருளாக இருப்பதால் இங்கே வந்து சிறப்பு பெற்றது. வந்து கருங்காலி மாலைகளும் இங்கே சிறப்பு பெற்றது. இந்த கோயிலின் சிறப்பு என்பது வந்து திருமணத்தடை, பதவி உயர்வு, வம்பு வழக்கு, கோர்ட்டு நீதிமன்ற நிலுவையில் உள்ள வழக்குகளுக்கான தீர்வாக இது அமைகிறது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வாரம் அல்லது ஒன்பது முறை வந்து இக்கோழி கோவிலில் வழிபாடு செய்து செல் செல்பவர்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு பலாபலனை இது வந்து இது பண்ணியிருக்கு. நிறைய பேர் ரொம்ப காலம் வந்து திருமணம் ஆகி ஆகாதவங்களுக்கும், அதே போல் திருமணம் ஆகி குழந்தை இல்லாதவர்களுக்கும், அதே போல் நிறைய பிரச்சனைகள் உள்ளவங்க வந்து ஒரு ஒன்பது முறையை வழிபாடு பட்டு இது பண்ணிட்டு போனால் சிறப்பாக இருக்குதுன்னு இந்த ஸ்தலத்தோட வரலாறு. குறுகிய காலத்தில் அது பிரதிஷ்டை வந்து பிரபலமாக இருக்கிறதுனால வந்து நிறையா வந்து நல்லது நடக்கிறனால நிறையா பேர் வர்றாங்க. வர்றவங்க அவங்களோட பொதுவாக முருகனுக்கு உகந்தது வந்து செவ்வாய். செவ்வாய் செவ்வாய் ஓரையில் வந்து முருகரை வழிபடுவது வந்து மிகச் சிறப்பு. செவ்வாய்க்கு அதிபதி முருகன் என்பதால் சிறப்பு. அதே போல் சனி ராகு கேது செவ்வாய்க்கான பரிகார ஸ்தலமாக இருப்பதால் அந்தந்த பாதிப்பு உள்ளவர்கள் வந்து சிறப்பாக வந்து வழிபாடு பண்ணிட்டு போகிறது மிக சிறப்பாக இருக்கும். இங்கே இருக்கிற ஒரு வீட்டில் இருக்கிற வந்து ஜலகண்டேஸ்வரர். இங்கே அப்பனும் மகனும் இருப்பாங்க, முருகனும் சிவனும் இருப்பாங்க. இந்த கோயில் பிரதிஷ்டை பண்ணி இங்கே இது பண்ண பின்னாடி ஓரளவுக்கு வந்து ஒரு பதிமூன்று ஆண்டுகளாக மழை இல்லாத காலகட்டத்தில் இது சிறப்பாக வந்து மழைப்பொழிவு இருந்தது. தற்போது இருக்கிற வறட்சியை காட்டிலும் முதல் வந்து இருந்த காலத்தில் ஒரு பதிமூன்று ஆண்டுகள் கழித்து இந்த கோயில் பிரதிஷ்டை பண்ண பின்னாடி நல்ல மழைப்பொழிவு இந்த பகுதியில் செழிப்பாக இருக்கிறதுக்கான வழக்கமாக வந்து கிருத்திகை, அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷ நாட்களில் வந்து மிகச்சிறப்பாக இருந்த வழிபாடு. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது அன்னதான கூடம். இங்கே வந்து தினசரி மதியம் ஒரு மணிலேருந்து மூன்று மணி வரை அன்னதானம் நடைபெறும். பக்தர்களுக்கு அந்த ஒரு மணிக்கு மேலே வந்து இங்கே அன்னதானம் நடைபெறும். சிறப்பாக தினசரி உண்டு அன்னதானம் வந்து எல்லா நாட்களும் சிறப்பாக உண்டு. அதே போல் இங்கே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கோயில் சார்ந்த ஆம்புலன்ஸ். இப்பகுதி மக்களின் தேவைகளுக்காகவும் பக்தர்களோட வசதிக்காகவும் அவசர தேவைகளுக்காக இந்த ஆம்புலன்ஸ் வந்து கோயில் சார்பாக இது பண்ணியிருக்கு. அதே போல் கோசாலை வந்து அந்த பகுதியில் அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது கோசாலை, மற்ற வசதிகள், கார் பார்க்கிங் வசதிகள்லாம் வந்து இங்கே எல்லாம் சிறப்பாக பண்ணியிருக்கு. அதே போல் பக்தர்களுக்கு வந்து கழிவறை வசதிகள், குளிக்கிறதுக்கு கழிவறைக்கான வசதிகள் இங்கே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. யார்கிட்டையும் வந்து காணிக்கையோ அல்லது எதுவோ தட்டில் பணமோ போட இங்கே வந்து அனுமதி இல்லை. தே விருப்பப்படுபவர்கள் மட்டும் வந்து உங்களுக்கு அன்னதானத்திற்கான நன்கொடைகள் மட்டும் இங்கே ரசீது போட்டு இது பண்ணிக்குவாங்க. மற்ற எதுவும் வந்து யாரும் எதுவும் கட்டாயம் இல்லை. இங்கே பக்தர்களுக்கு எதுவுமே வந்து தரிசனம் வந்து பொது தரிசனம் தான். யாருக்கும் சிறப்பாக வந்து இது பண்ணுறதில்ல. அனைவருக்கும் வந்து பொது தரிசனம். மாற்றுத்திறனாளிகளுக்கும் கர்ப்பிணிகளுக்கும் வந்து கொஞ்சம் முன்னுரிமை வழங்கப்படும். அதே போல் வந்து இங்கே இந்த கோயிலில் வந்து சிறப்பான என்னென்னா, இராணுவ முன்னாள் இராணுவத்தினருக்கும் முன்னாள் இராணுவத்தினருக்கும் வந்து நாட்டை காக்கக்கூடிய இராணுவ வீரர்களுக்கு முதல் மரியாதை பரிவட்டம் கட்டி மரியாதை செய்யப்படும். இது எல்லாம் அது வழக்கமாக இந்த கோயில் இந்த தோன்றிய காலத்துலேருந்து அதுக்கான மரபு தொடர்ச்சியாக நம்ம கடைப்பிடிச்சிட்டு வரோம். வணக்கம்.